இந்த தொழிலாளிகளுக்கு நீதிமன்றம் கொடுத்த நீதியை மறுப்பது சரியா? இதான் முதலமைச்சருக்கு கேள்வி. நிறைய பேர் என்ன சொல்றாங்க, நீ பூரா முதலமைச்சரை மேடையிலே பேசுகிறாய், முதலமைச்சரை மேடையிலே திட்டுறீங்க, நீங்க கூட்டணியை விட்டு வெளியே வா. நம்ம வெளியே வந்தா நம்மளை கேட்டுதான் முதலமைச்சர் எல்லாம் செய்யற மாதிரி. கூட்டணியை விட்டு வெளியே வா. கூட்டணியும் கிடையாது, ஒரு புடலைகளே கிடையாது. முதல்ல புரிஞ்சுக்கோங்க, நம்ம எதுக்காக வந்து இன்னைக்கு மத்தியில இருக்கக்கூடிய அரசு எப்படிப்பட்ட அரசு? தொழிலாளிகள் சாதாரணமா இதை எடைபடக்கூடாது. நீங்க சமீபத்தில் ஒரு வீடியோ வந்துச்சு, எத்தனை பேர் பார்த்தீர்கள் என்று தெரியவில்லை. பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் குண்டு போடுகிறது. ஒரு நான்கு வயது குழந்தை, அப்பாவும் அம்மாவும் செத்து கிடக்கிறாங்க. அந்த குழந்தையினுடைய முகத்திலே காயம் ரத்தம் அடிக்கின்றது. அந்த குழந்தையினுடைய உடல் முழுவதும் ரத்தம் அடிக்கின்றது. அந்த குழந்தை குண்டு வீச்சை பார்த்து தன்னுடைய தாய் தந்தை தன் முன்னால் செத்து கிடப்பதை பார்த்து கை காலெல்லாம் நடுங்குகின்றது. செஞ்சிலுவை சின்னம் வருகிறது, சங்கம் வருது. அந்த குழந்தையை தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில வைக்கிறாங்க. ஆஸ்பத்திரியில வைத்தாலும் கூட அதனுடைய கை கால் நடுக்கம் குறையல. ஒரு நான்கு வயது குழந்தை. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய யாருக்குமே கண்ணீர் வரும். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய யாருமே இப்படிப்பட்ட கொடுமையை அனுமதிக்க முடியுமா என்று கேட்கலாம். ஆனால் இப்படிப்பட்ட கொடுமையை இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட கொடுமையை அமெரிக்கா ஆதரிக்கிறது. இவர்களை பாசிஸ்ட் என்று சொல்லுகிறோம். பாசிஸ்ட் தான் நம்ம விஜய் பாயாசம்ங்கிறார். இந்த குழந்தை ரத்தத்தோடு சொட்ட சொட்ட விடுவதா பாயாசமா? வகுப்பு வகுப்போடு சட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தான். அதாவது ஒரு பகுதி மக்களை எதிரியாக சித்தரித்து இல்லாதவர்களை, ஒண்ணு இல்லைங்க, கல்கத்தாவில் பல இடத்துல கலவரம் நடக்குது. அங்கே இந்தா முஸ்லீமா என்று கலவரம் நடக்குது. பலர் சொந்த கிராமங்களை விட்டு வெளியே போய்விட்டார்கள். அவன்லாம் வந்து போனஸ் கேட்டு சம்பளம் கேட்டு ஆர்ப்பாட்டம் பண்ண முடியுமா? இல்லைன்னா இந்த மாதிரி கூட்டம் நடத்த முடியுமா? நாளைக்கு இங்க ஒரு ஜாதி கலவரமோ மத கலவரமோ வந்தா நீ டிஏவும் கேட்க முடியாது, நீ ஒப்பந்தமும் கேட்க முடியாது, நீ எதுவுமே கேட்க முடியாது. அதனால இதெல்லாம் கேட்கணும்னாலே அவன் ஒளியணும். யாரு? மேல இருக்க சனியன் ஒளியணும். நாம் இந்த போராட்டத்தை நடத்த வேண்டும் என்றாலே, நாம் இந்த போராட்டத்தோடு நிற்க வேண்டும் என்றாலே மேல இருக்கக்கூடிய சனியன் ஒளியணும். நம்ம ஒரு எடப்பாடி என்ன செய்யறாரு?
ரெண்டு ரைடு விட்ட உடனே அமித்ஷா போய் பார்க்கிறார். இதுதான் அதிமுகவுடைய நிலைமை. இப்ப அதிமுக இந்த நாசகர சக்தியை அரியணை ஏற்றுவதற்கு தமிழ்நாட்டிலே கொண்டு வந்து ஆட்சியிலே அமர வைப்பதற்கு அதிமுக வழிவகுக்கு. இதை தடுக்கணும்னு நினைக்கிறோம், வேற ஒண்ணும் இல்லை. இதை தடுக்கணும்னு நினைக்கிறோம். இதுக்கு தடுக்கிறதுக்கு நமக்கும் முதலமைச்சருக்கும் நமக்கும் அரசாங்கத்துக்கும் ஆயிரம் சண்டைகள் இருக்கின்றது. ஒருவேளை இப்ப நம்ம சொல்றோம், நந்தா சிங் கூட பேசுறார், தொழிலாளர்கள் உங்கள் மீது உள்ள வெறுப்பிலே எலெக்ஷன்ல மாத்தி கூட ஓட்டு போடுவாங்கன்னு சொன்னாரு. ஒருவேளை நாமெல்லாம் ஆதரித்த பிறகும் கூட திராவிட முன்னேற்ற கழக அரசு தோக்குமே ஆனால் அதுக்கு காரணம் நம்ம இல்ல, முதலமைச்சர் தான் காரணம். நீங்கள் இதையே செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால் தொழிலாளிகளுக்கு துரோகமாக ஒப்பந்த மயம், கான்ட்ராக்ட் மயம், சட்டத்தை அமல்படுத்த மாட்டேன். முதல்ல வந்து உங்களை யார் ஆதரிக்க வேண்டும், உங்களுக்கு யார் துணையாக இருக்க வேண்டும்? கிட்டத்தட்ட பத்து லட்சம் அரசு ஊழியர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள், அங்கன்வாடி ஊழியர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள், உள்ளாட்சித்துறை ஊழியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், பன்னாட்டு நிறுவனங்களிலே கடுமையாக சுரண்டக்கூடிய ஊழியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், மின்சார வாரிய ஊழியர்கள் இன்றைக்கு இதே நேரத்தில் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள், போக்குவரத்து ஊழியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் பகைத்துக் கொண்டு இவர்களையெல்லாம் நீ வந்து பன்னாட்டு முதலாளிய சாம்சங்காரனை கூட்டிட்டு வந்து அவனா நாளைக்கு ஓட்டு போட போறான். இல்லாட்டி உங்களை சுற்றி இருக்கக்கூடிய இந்த எந்த ஐஏஎஸ் அதிகாரியும் ஓட்டு போட்டு முதலமைச்சராக போறீங்களா? மத்திய அரசை எதிர்க்க வேண்டும், அதுக்காக நாங்கள் உங்களை ஆதரிக்கின்றோம். ஆனால் நீங்கள் ஏதேனும் துரோகம் செய்தால் உங்களுடைய ஆட்சி வீழ்வதற்கு, எதிர்காலத்திலே தமிழகத்தை இருநிலையை செய்வதற்கு மோசமான பாசிச சக்தியான பிஜேபியை இங்கே நுழையாடுவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காரணமாக இருக்க வேண்டாம். அதான் நம்ம வேண்டுகோள்.